ஓம் நம சிவாய.
அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானின் அதிசார சஞ்சாரம் வருகின்ற ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் ஆங்கில பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு திருக்கணித ரீதியாக குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரம் பெற்று கடகராசிக்கு செல்கிறார். அந்த கடகராசியில் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், அதாவது ஐந்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வரை சஞ்சரித்து மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு மீண்டும் அவர் வக்ரகதியில் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். குரு பெயர்ச்சி ஆகும் வரை அங்கு மிதுனத்தில் தான் சஞ்சரிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஒன்றரை மாசத்துக்கு மேலேயே ஆகுது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன தன்மைகளை வழங்கப் போகிறது, அவர்கள் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், என்னென்ன தெய்வங்களை வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் ராசி ரீதியாக பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியாக குரு பகவான் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தவர் இப்பொழுது அதிசாரம் பெற்று பத்தாம் இடத்திற்கு வருகிறார். பொதுவாக பத்தாம் இடத்துக்கு குரு வருவது அவ்வளவு நல்லது அல்ல. இந்த துலாம் ராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையோ இருக்க எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் சொன்னால் அது மிகை ஆகாது. ஆஹ் தொழில் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். நீங்க நல்லது செஞ்சிருப்பீங்க, நல்லது செஞ்சாலும் எதிராளிகளுக்கு நல்லதா தெரியாது. இல்லை நீங்க நல்லது செய்ய போய் அதனால் விபரீதமான சில விளைவுகள் வந்து ஏற்பட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஏற்படும் போது தொழிலில் வந்து ஒரு தடை ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டு இருப்பவர்கள் புது முயற்சியில் எதிலும் இறங்காமல் அமைதி காப்பது சற்று நல்லது. இந்த இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள் பதினெட்டு பத்துல இருந்து அஞ்சு பன்னெண்டு வரைக்கும், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் வந்து புது முயற்சியில் இறங்க நல்லதுங்கிறது போக யாருக்கும் வந்து பொறுப்பேற்று ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இன்கேஸ் ரொம்ப வேண்டுவீங்க, ஒரு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறாங்க, நீங்க கையெழுத்து போடுறீங்க வச்சுக்கோங்களேன், அவனுக்கு சரியா பணம் இந்த பேங்க்ல அக்கௌண்ட் பண்ண ஆரம்பிச்ச நேரம் காசே வரலையா, நேரம் பார்த்து இவங்ககிட்ட போய் நான் இருந்ததை சாட்சி கையெழுத்து வாங்கினேன் பாருங்க அப்படின்லாம் தேவையில்லாத ஒரு அவப்பெயர் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அதனால பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அமைதியாக இறை வழிபாட்டில் நாட்களை கடத்துங்கள். யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. யாருக்காவது நான் பார்த்துக்கிறேன்னு உத்தரவாதம் கொடுக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு சற்று சாதகமற்ற தன்மை. இருப்பினும் இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் கல்வி கேள்வியை சற்று சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டு. உங்கள் வார்த்தைக்கு ஓரளவு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். ஆனா செய்ய மாட்டாங்க. ஆனா அருமையா பேசுவாப்ப, உண்மையா சொல்லுவா, கரெக்டா தீர்வு சொல்லாப்பலமாங்க. ஆனா அப்படி நடந்துக்க மாட்டாங்க. அப்ப தனம், கல்வி, குடும்ப, வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பது ஒரு நல்ல விஷயம்தான். இருந்தாலும் உங்கள் வாக்கு வன்மை மேன்மை பெறும். அதை நீங்கள் எப்படி பிரயோகிக்க வேண்டும் என்றால் இறைவழி நாட்டத்தில், இறைவன் நாமாவை உச்சரிப்பதில், நல்ல விஷயங்களை சொல்வதில், உண்மையை உரைப்பது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் இறங்குவது நல்ல விஷயம். அதுபோக உங்க ஸ்தானத்திற்கு சுகஸ்தானத்தை பார்ப்பதால் தாயின் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேன்மை அடையும். தாயின் ஆரோக்கியம் மேன்மை அடையும். ஆஹ் இப்ப சொன்ன மாதிரி ரூபா ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்க குடும்பத்தை அடுத்தது உங்களுக்கு அடுத்தது உங்களுக்கு மிகவும் நம்பிக்கையான ஒரு பொறுப்பான ஆள்கிட்ட வந்து உங்க பணத்தெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. கையில வச்சுக்காதீங்க. கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா தேவையில்லாத செலவுகள் ஆகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அடுத்தவங்க பேர்ல மாத்தி விட்டுருங்க நாற்பத்தொன்பது நாளைக்கு. அதுக்கப்புறம் கூட உங்க பேர்ல மாத்திக்கங்க பணத்தை. இல்ல வீடு எதாவது வாங்கி, எது வீடு வாங்கினா கூட உங்க பேர்ல இந்த நாற்பத்தொன்பது நாளைக்கு எந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்காதீங்க. அது வீடு, வண்டி, வசதி, வாகனம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் பேரில் இந்த நாற்பத்தொன்பது நாளைக்கு நீங்கள் வாங்காமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. அப்ப ருணரோக சத்திர ஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது நல்லது. ஒரு செவ்வாய்க்கிழமையோ ஒரு சனிக்கிழமையோ நவமி திதியோ உத்திரட்டாதி நட்சத்திரமோ சேர்ந்து வரதா இருந்தால் அன்னைக்கு வந்து குளிகை நேரத்தை வந்து கடனை கொஞ்சமாச்சும் கொடுங்க, நிச்சயமா கடன் தீர்ந்துரும். ஏன்னா ருணரோக சத்திரஸ்தானத்தை வந்து குரு பார்க்கறது வந்து ஒரு கொஞ்சம் நல்ல விஷயம்தான் அது. அப்ப இந்த கடன் நிகழ்ச்சி எல்லாம் கண்டிப்பாக தீரும். அதற்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான நிகழ்வு தான் இது. ஏன்னா குரு மூணு மூன்று பார்வை இருக்கிற குருவின் தன்மைக்கு மூன்று பார்வைகள், மூன்று இடங்களை ஒரே நேரத்தில் பார்ப்பதால் ஒரு சாதகமானாலும் ஒரு பாதகமும் கண்டிப்பாக நடக்கும். அதில் சற்று எச்சரிக்கையோடு இருந்தீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கத்தான் செய்யும். நீங்கள் வந்து என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னா, ஸ்ரீரங்கம் தாயார் சந்நிதியில ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மல்லிகை பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. அது உங்களுக்கு நிச்சயமா நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும்.
எங்க இருந்தாலும் பெருமாள் கோயில்ல தாயார் சன்னதியில பண்ணுங்க. ஸ்ரீரங்கம் வந்து சுக்கிரனுக்கு உண்டான மிகவும் மகத்துவமிக்க ஒரு ஸ்தலம். இப்போ கச்சனூர் கேட்கலாம் எல்லாருமே, அது நவகிரக ஸ்தலம். இது வந்து அந்த நவகிரகத்துக்கு அதிபதியான லட்சுமியின் ஸ்தலம் ஆகும். அஷ்டமி அன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். அஷ்டமி அன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். இவை அனைத்துமே நிச்சயமாக உங்களுக்கு கெடுபலன்களை குறைத்து நற்பலன்களை அதிகமாக நடத்துவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, இதுவரை உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் ஒரு நாற்பத்தொன்பது நாளைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபை கொடுக்க போறார். ஏன்னா அஷ்டமத்து குரு அப்படின்னு சொன்னா பொருள் இழப்பு, பணம் இழப்பு, பணம் களவு போகுதல், ஆஹ் பணத்தை தொலைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த வீட்டை பூட்டை உடச்சி திருடிட்டு போனாங்கல்ல, இவங்கெல்லாம் அஷ்டமத்து குரு நடந்துகிட்டு இருக்கும். அந்த அஷ்டமத்து குரு மெயினான ஆள் நடந்தா அப்போ வீட்டை பூட்டிட்டு எங்கேயும் போகக்கூடாது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சரியான நம்பிக்கையான காவலுக்கு ஆட்களை வச்சுக்கிட்டு நம்ம போகணும். ஏன்னா காவல்துறையில தகவல் அனுப்பணும், இத்தனாம் தேதி இத்தனாம் தேதி வரைக்கும் நம்ம ஊர்ல இருக்க மாட்டோம், எங்க வீட்டை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகணும். அந்த ரோந்தில் வந்து அப்போ அடிக்கடி அந்த கண்காணிச்சுட்டே இருப்பாங்க அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். இந்த அஷ்டமத்து குரு காலகட்டங்கள் இது எல்லாம் நிகழ்ந்திருக்கும். இப்போ அந்த தன்மை மாறி உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அது அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த நாற்பத்தி ஒன்பது நாளுக்குள்ள உங்கள் ராசியை முதல்ல வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நீங்க வந்து உடல் ரீதியான மனம் ரீதியான எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குணமடையும். இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க கூட இந்த சுகர் நல்லா ஒரு கண்ட்ரோல்ல வரும். நீங்க அப்புறம் வந்து ஒரு ஆரோக்கியம் பெருகும் போது, ஆரோக்கியம் பெருகினாலே ஒரு தைரியம் வந்துடும், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு உற்சாகம், இது எல்லாமே தானாகவே வந்துடும். அது வந்துட்டா அதுக்கப்புறம் வந்து பணத்தை எப்படி வேணாலும் வந்து சம்பாதிக்கலாம் ஒரு எண்ணத்தோட தான் போயிட்டு இருப்பாங்க. அதற்கப்புறம் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிற மூன்றாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம், ஒரு உத்வேகம், ஒரு வீரியம், சாதிச்சு காட்டுங்கிற ஒரு எண்ணம், இப்படிப்பட்ட தன்மையிலே வந்து பார்க்கிறான். ஏற்கனவே உங்களுக்கு வந்து குரு பகவான் பாக்கியா பூர்வ புண்ணியஸ்தான பாக்கியாதிபதி இல்ல, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ரெண்டுக்கு உடையவன் அவர் தான். தனஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இந்த குரு தான். அவர் பாக்கியத்தில் உட்கார்ந்திருப்பதால் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தை அவர் கண்டிப்பா திருப்பி பார்ப்பார்.
தன் சொந்த வீடாச்சு அது. ஏன்னா விருச்சிகமும் நீர் ராசி, மீனமும் நீர் ராசி. கடல் கடந்து பயணம் செல்வதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். நீண்ட நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்களா? நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஏற்படும். அதீத முயற்சியில் இறங்குங்கள், நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக நீங்க வந்து பண்ணணும். ஏன்னா அவர் தான் வெளிநாடு சென்று வெற்றியுடன் திரும்பி வந்தார். அதனாலேயே ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். நான் ஏற்கனவே சில பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். ராமேஸ்வரத்துல வந்து வெளிநாடு போறோங்கிறவங்களாம் ராமேஸ்வரம் யாரா இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போனோம்னால் முதல்ல வந்து ராமேஸ்வரத்தை கிழக்கு வாசல் உள்ள ஆஞ்சநேயர் சந்திக்கு போய் செந்தூரம் சாட்டியோ இல்லை வெற்றிலை மாலை சாட்டியோ பின்னால் உள்ள ஆத்மலிங்கத்தை தரிசிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு வெகு வெகு விரைவாகவே நடக்கும். அட்லீஸ்ட் சுற்றுலா போகணும்னு ஆசைப்படுறவங்க கூட ஒரு தடவையாவது சுத்தி பார்க்காத வெளிநாடு போகணுமே ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு கூட இந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேறும். இதனால் வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் முயற்சிகள் கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைகள் வெளிநாட்டு கல்விக்காக நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க நினைச்ச காலேஜில் நினைச்ச நாட்டுல உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது ஒரு அனுமதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு அதீத நற்பலன்களை தரக்கூடிய ஒரு உண்மையான விஷயம்தான் இது. ஆக ஆரோக்கியம் மேன்மையேறுவதோடு அல்லாமல் உங்கள் முயற்சிகளில் வெற்றி, கீர்த்தி, புகழ் அனைத்தையுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அதிசார பெயர்ச்சி. இது ஒரு நாற்பத்தொன்பது நாளைக்கு தான். காலம்புறம் அப்படி இருந்தோம்னா இதா இருந்துடக்கூடாது. நாற்பத்தொன்பது நாளைக்கு, இந்த நாற்பத்தொன்பது நாளைக்கு மறுபடியும் ஒரு அஷ்டமஸ்தானத்துக்கு போயிடுவார் குரு பகவான். அப்போ இதுல வரக்கூடிய இந்த நாற்பத்தொன்பது நாள் நீங்க அடையக்கூடிய நற்பலன்களை ஒரு பாதுகாப்பாக நீங்க சேமித்துக் கொண்டீர்களே ஆனால் நிதி நிச்சயமாக வந்து உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து அதில் ஒரு சுமூக உறவு ஏற்படும். ஏன்னா கோர்ட்டை ஜெயிக்கிறதுங்கிறது நீங்க ஜெயிச்சுட்டு வந்துடலாம், ஆனா பங்காளிகளுக்குள்ள வந்து என்ன ஒரு விரோத மனப்பான்மை வளர்க்கும். அங்க அப்படி இல்லை, அந்த விரோதமே தீர்ந்துரும். விடுப்பா, நம்ம அண்ணன் தம்பி பங்காளியா எடுத்து ஒருத்தர் கொடுத்து ஏன் சண்டை போட்டு இருக்கணும், நமக்குள்ளே ஒற்றுமையா போயிடும்பா, சரிப்பா உன்னோட ப்ராப்பர்ட்டி தான்ப்பா தேரணும், ஏதோ ஒரு கட்ட காலம் வச்சுக்கோங்களேன், அப்படி இருந்து போச்சு அப்படின்னு சொல்லி சுமூக உறவு ஏற்படும். அது எவ்வளவு நல்ல விஷயம் வந்து. இந்த மாதிரி தன்மைகள்லாம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படும். அப்புறம் அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இப்ப ஏதாவது நீங்க பணம் இழுவை இருக்குன்னா நல்லா கிளைம் பண்ணுங்க, நிச்சயமாக அதில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பகவான் வழிபாடு, இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக அவர் பண்ண வேண்டும். அது எப்படின்னா, மலைப்பாங்கான இடம், மலைன்னு ரொம்ப ஹில்ஸ் ஏரியா இல்ல, அது சுற்றி வட்டார மலைகள் இருக்கலாம், நீர்நிலைகள் இருக்கலாம், அதற்கு பக்கத்தில் ஆச்சார தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள். ஆச்சாரியம் நித்தியப்படி மூன்று காலமும் பூஜை நடக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். அந்த இடத்திற்கு வந்து சிவபெருமானை நீங்கள் எடுத்து வழிபட்டீர்களே ஆனால் ஏற்படக்கூடிய சிறு சிறு தொந்தரவுகளில் இருந்தும் கெடுபலனிலிருந்தும் உங்களுக்கு நிவர்த்தி ஏற்பட்டு அற்புதமான நற்பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார். நல்லா தெம்பா ஓடி ஆடிட்டு இருக்கிறீங்க, இருப்பீங்க, இருந்துகிட்டே இருக்கணும்.
இருப்பினும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு நல்லது அல்ல. அது பல சந்தர்ப்பங்களில் சொல்லப்பட்ட விஷயம்தான். எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறான் என்று சொன்னாலே சற்று பொருள் இழப்புகள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கின்றன. பணப்பரிமாற்றங்களில் சற்று யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டும். கூகுளில் பணம் அனுப்புறோம், இருநூத்தி ஐம்பது ரூபா அனுப்பணும், தப்பு போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அனுப்பிடுறோம், ரெண்டு சைபர் இன்னொரு சைபர் சேர்த்து போட்டுருவோம். அனுப்பினதுக்கு அப்புறம் நம்ம எதுவும் பேச முடியாது. நானா கேட்டேன் நீ அனுப்பிட்டா நான் மெல்ல தரேன்பா, நம்ம எதுவும் பேச முடியாது. இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பணம் களவு போவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பணத்தை பத்திரமாக எடுத்து செல்ல வேண்டும். அஷ்டமத்து குரு நடக்கும்போது பொருளாதார இழப்புங்கிறது கண்டிப்பா உண்டு, இல்லாம கிடையாது, கண்டிப்பா இருக்கும் பொருளாதார இழப்பு. அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படணும். பணம் கொடுக்கல் வாங்கல் ஆகட்டும், கடைக்கு போகிறோம் சாமான் வாங்குறோம், ஐநூறுரூவாய் கொடுத்துட்டு நூறுரூவா கொடுத்தோம் நினைச்சிட்டு நம்ம எண்பது ரூபாய்க்கு சாமான் வாங்கியிருப்பான், ஐநூறுரூவா நோட்டை கொடுத்துருப்பான், இருபது ரூபா கொடுப்பான், வாங்கிட்டு நம்ம பாட்டு நடை கட்டிடுவோம். அவன் அந்த பக்கம் திருப்பி நானூறுரூவா எடுத்துக்கிட்டு இருப்பான், நம்ம பாட்டு நடை கட்டி போயிட்டே இருப்போம். நம்ம நம்ம நூறுரூவா தான் கொடுத்தா நினைச்சுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி எல்லாம் தன்னை அறியாமல் தவறுகள் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஏற்கனவே தனுசு ராசிக்காரங்களாம் நொந்து நூலாத்தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்னை எதை செஞ்சாலும் நிவர்த்தி இல்லை. கேட்டா மற்ற ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க, பணம் கொட்டோ கொட்டோ கொட்ட போது வீட்டு வாசல் யாராவது கதவு தட்டினா நீங்க போய் டைரக்டா கதவு திறக்க, ஒரு சாக்கு பையோட போய் கதவு திறங்க, எல்லாம் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இது எப்படித்தான் சொல்றாங்கன்னு தெரியல. இப்ப அந்த மாதிரி எல்லாம் என்னைக்குமே நடக்காது. ஸோ ஒரு உங்களை உற்சாகப்படுத்துங்கிறதுக்காக பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். அதனால பொருளாதாரத்தில் ஒரு பின்னடைவு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. தொழில் செய்யறவங்க தொழில வந்து இந்த நாற்பத்தொன்பது நாளைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் அதிக கால் விரிக்காமல் இருந்து கொள்வது நல்லது. புதிய முதலீடு எதுவுமே செய்ய வேண்டாம். அதே சமயத்துல வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார். கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாம நாளை ஓட்டுவோம்னு நினைக்கிறவங்க நிம்மதியான தூக்கம் கண்டிப்பா கிடைக்கும். எதுக்கு போட்ட நாள் கழிச்சு பார்த்துக்கலாமே, இன்னொரு ஒரு நாற்பது ஐம்பது நாள் கழிச்சு பார்த்துக்கலாமே அந்த விஷயத்த. அதுக்கு முன்னால வருதுன்னா வலுக்கட்டாயமான ஒரு சில சமயம் பணம் வரும். சில சமயத்தை வந்து நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இல்லப்பா என்கிட்ட சும்மா தான்ப்பா இருக்கு, நீ தொழில் செய்யணும் தொழில் செய்யணும் சொல்றா, நீ கொடுக்க முடியல, இருந்தா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ வச்சுக்க, வலுக்கட்டாயமா கொடுக்க வருவாங்க. ஆனா நீங்க அந்த அஞ்சு லட்சம் வருது உங்களுக்கு நல்ல நேரம்னு நினைப்போம். அந்த அஞ்சு லட்சம் உங்களுக்கு இருபது லட்சம் கடனாளி ஆக்கி விட்டோம், நட்பும் போயிடும்.
கடனாளி ஆக்கி விட்டுரும். அதனால வந்து எச்சரிக்கையா இருக்கணும் அந்த பணத்துல. இது வந்து அஷ்டமஸ்தான குரு சஞ்சரிக்கும் போது உங்கள் தனம் கல்வி குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால எல்லாரும் சொல்லலாம், வாக்கு வன்மை மேன்மையுறும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், தனம் கணம் எல்லாமே ஏறும்னு. அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் சும்மா பேச்சு சொல்லக்கூடாது. என்ன ஏன்னா உங்க ராசியாதிபதியே குரு தானே. ஏன்னா அதாவது பெரும்பணம்னு சொல்லுவாங்க குரு வந்து, ஆனா அவர் தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்ப்பதும் சரி, தனஸ்தானத்தை இருப்பதும் சரி, பொருளாதாரத்தை ஒரு பின்னடைவை கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்யும். அதனால எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த சுகஸ்தானத்தையும் குரு பார்க்கறது அது கொஞ்சம் ஆறுதலான விஷயம். இதெல்லாம் நீங்க எச்சரிக்கையோடு இருந்துட்டால் உங்கள் சுகம் மேன்மையாகும். இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயமான ஒரு சுகம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பா ஒரு பெரிய பிரச்சனை தப்பிச்சுக்கிட்டோம், இனிமே நமக்கு எந்த கவலையும் இல்லை, நிம்மதியா இருப்போம், பேசாம இந்த ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஐம்பது நாள் இருக்கு, இந்த ஐம்பது நாள் எப்படி ஈஸியா கடந்துருவோம், அது வரைக்கும் பொறுமையை கடைபிடிப்போம்ங்கிற ஒரு தன்மை ஏற்படும். அதுக்கு நீங்க வந்து என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டும். யாருக்குமே பொறுப்பேற்ற கூடாது. எந்த வேலைக்கும் நான் பாத்துக்கிறேன், என்னால முடியும், நான் சமாளிச்சிருவேன், இந்த வீராப்பை தயவுசெய்து விட்டுருங்க. ஏன்னா எந்த கிரகம் எப்ப வேணா காலை வர நச்சு நடிக்குன்னு சொல்ல முடியாது. அது தனுசுக்காரங்க ரொம்பவுமே உத்தமானது. ஏன்னா தனுசுக்காரங்க நம்பி ஏமாறுற ராசியே தனுசு ராசி தான். அடுத்தவங்க நம்பி ஏமாறக்கூடிய ராசி. இறக்கப்படுவாங்க, அப்பாவோன்னு இறக்கப்படுவாங்க. அந்த இறக்க குணம் அவங்களை வந்து வீழ்ச்சி தந்து விடும். சில சமயத்துல நல்லவங்களாவே இருப்பாங்க கூட எதிராளிகள் வந்து, ஆனா அவங்களுக்கு என்ன செயல்பட விடாமல் தடுத்து விடும். இது போன்ற பல விஷயங்கள்லாம் நடப்பது சாத்தியமே. அஷ்டமத்து குரு நடக்கும்போது எந்த விதமான ஒரு புதிதாக எதுவும் செய்யாமல் இருப்பது நிச்சயமாக நல்ல விஷயம்தான். இந்த தனுசு ராசிக்காரங்கள்லாம் கோதண்டராமர் வழிபாடு பண்ணுவது மிகவும் அற்புத நற்பலனை கொடுக்கும். முடிந்தால் ராமேஸ்வரத்துல தனுஷ்கோடி போற பாதையில கோதண்டராமர் ஆலயம் இருக்கிறது, அங்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார இழப்புகளிலிருந்து உங்களுக்கு ஆகும். ஏன்னா அங்கதான் விபீஷணருக்கு வந்து மகுடாபிஷேகம் செஞ்சு அவரை லங்கேஸ்வரா என்று பட்டம் அளித்த இடம் வந்து அந்த ராமர் நமக்குமா பலனளிக்காம பேரப்போறாரு. அதனால கோதண்டராமர் கோயில் ஒரு தரிசனம். வேற எங்கே கோதண்டராமர் கோயில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் தண்டம் நமஸ்க வண வணங்கலாம். சேரன் மகாதேவியில அக்ரஹாரத்து பக்கத்திலே கோதண்டராமர் ஆலயம்லாம் இருக்கிறது. இன்னும் நிறைய இடங்களில் இருக்கின்றன. அவை அறிந்து சென்று வழிபட்டீர்களானால் அற்புத நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.